Third Wako Indian Open International kickboxing டோர்னமெண்ட்லேருந்து வரோம். நியூ டெல்லி இந்திரா ஸ்போர்ட்ஸ் இந்திரா காந்தி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் நடந்துச்சு. இங்கே வந்து more than thousand participants from all over the country and outside our country நிறைய பேர் வந்திருந்தாங்க. More than twenty plus countries like Kazakhstan, Uzbekistan, Iraq, Turkey, Singapore, Great Britain, so many countries, Switzerland, Finland, நிறைய பேர் வந்திருந்தாங்க. And so many ring sports and tatami sports, four tatamis and two rings நடந்துச்சு. ஸோ சைமல்டேனியஸ்லி சிக்ஸ் ஃபைட்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் அதில் வந்து two minutes two rounds for ஜூனியர்ஸில் junior female minus fifty K Gs கேட்டகரியில் நான் ரெண்டு கோல்டு வின் பண்ணியிருக்கேன், light contact discipline and kick light டிசிப்ளினில். It was a very good experience. And Indian Indian federation, Indian kick boxing ஃபெடரேஷனோட president doctor mister Santhosh K Agarwal வந்து சூப்பராக நடத்தியிருந்தாரு. The full event செம்மையாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. அண்ட் இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன்லேருந்து so many people had come. Brian Beck, tatami chairman, and Romeo Desa, technical chairman, and international kick boxing ஃபெடரேஷனோட president Wako Wako World Association of Kick Boxing ஆர்கனைசேஷனோட president Rai Baker அவரே வந்திருந்தாரு. அண்ட் இத்தனை கண்ட்ரீஸ், உஸ்பெகிஸ்தான், கசாக்ஸ்தான், ஈராக், அவங்க எல்லா கண்ட்ரீஸோட அம்பாசிடர்ஸ் கூட வந்திருந்தாங்க. So many I A S people, and it was a very well organized event and so many participants. It was an amazing experience. This is the third edition of the same tournament and this has been better than ever. So many countries, so many participants. It was a very good experience. And என்ன மாதிரி பிளேயர்ஸ்க்கு இது கிக் பாக்ஸிங்க்கு it was a very nice experience. இங்கே சென்னை தமிழ்நாடுலேருந்து ஒன் டுவெண்ட்டி பிளேயர்ஸ் போயிருந்தோம் and more than fifty gold medals நாங்கள் எடுத்திருந்தோம் தமிழ்நாடுலேருந்து. அதுவே வந்து ரொம்ப பெரிய பெருமை. tamilnadu ஃபெடரேஷனோட president doctor C Suresh Babu, Indian chief coach, என்னோட கோச் வந்து நிறையா எங்களுக்காக பண்ணியிருக்காரு. அண்ட் tamilnadu வந்து ஃபர்ஸ்ட்ல வந்துச்சு. நாங்கள் தான் most number of gold medals இந்த ஃபெடரே இந்த கிக் பாக்ஸிங் டோர்னமெண்ட்ல எடுத்திருக்கோம். It's the first time it has happened and it's an amazing honour. Thank you so much.
இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் வந்து எத்தனை நாளில் நடைபெற்றது? இதுல மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
Thousand plus participants இந்தியாவிலேருந்து nine hundred and outside of the கண்ட்ரிலேருந்து more than one fifty.
இது வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
Government நிறையா பண்ணியிருக்காங்க கிக் பாக்ஸிங்க்கு. ஆக்சுவலி எங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேடியம் இருந்தால் நல்லாயிருக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக. நாங்கள் வந்து கொல்கட்டா நேஷ்னல்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்ததில் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களுக்காக three lakhs and five lakhs for seniors வந்து கொடுத்துருக்காரு கோல்டு மெடலிஸ்ட்க்கெல்லாம். இப்போ ரீசெண்டாக தான் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இன்னும் நிறையா எங்களை ஊக்கப்படுத்தினா நாங்கள் இன்னும் நிறையா அந்த மாதிரி மெடல்ஸ் கண்டிப்பாக எடுப்போம்.
கவர்மெண்ட் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
Ah
உங்களுக்கு ஏதாவது உங்க name?
I am Nivetha Srinivasan, playing in junior female minus fifty K Gs division.
Okay, நீங்க அமைச்சர் உதயநிதியை இல்ல ஸ்டாலின் அவங்க போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
அவங்கள பார்த்துருக்கோம் முன்னாடி. அஹ், அஹ், நான் ஜார்க்கண்ட் நேஷனல்ஸில் வந்து மூணு ரெண்டு gold medal and one bronze medal எடுத்தேன் after ten fights in the same day. So அந்த அதுக்கப்புறம் போய் பார்த்தது வந்து நிறையா என்கரேஜ் பண்ணாரு. kickboxing கண்டினியூ பண்ணுன்னு சொன்னாங்க. அண்ட் கேலோ இந்தியாவில் கூட kickboxing இப்போ இருக்கு.